ஒரு காரியம் நடக்கிறதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இன்று இந்த பாட்டு பாடுவதற்கும் ஒரு காரணம் இருக்குது. அதை கடைசியில் சொல்கிறேன். சர்வம் பிரம்மமயம் ரே ரே சர்வம் பிரம்மமயம் சர்வம் பிரம்மமயம் ரே ரே சர்வம் பிரம்மமயம். கிம் வச்சனீயம் கிமவச்சனீயம் கிம் வச்சனீயம் கிமவச்சனீயம் கிம் கச்சனீயம் கிமகச்சனீயம் சர்வம் பிரம்மமயம் ரே ரே சர்வம் பிரம்மமயம். கிம் பட்டனீயம் கிமபட்டனீயம் கிம் பட்டனீயம் கிமபட்டனீயம் கிம் வஜனீயம் கிமபஜனீயம் சர்வம் பிரம்மமயம் ரே ரே சர்வம் பிரம்மமயம். கிம் போத்தவ்யம் கிமபோதவ்யம் கிம் போத்தவ்யம் கிமபோதவ்யம் கிம் போக்தவ்யம் கிமபோக்தவ்யம் சர்வம் பிரம்மமயம் கே சர்வம் பிரம்மமயம். சர்வத்ர சதா ஹம்சத்யானம் சர்வத்ர சதா ஹம்சத்யானம் கர்த்தவ்யம் போ முக்திநிதானம் கர்த்தவ்யம் போ முக்திநிதானம் சர்வம் பிரம்மமயம் சர்வம் பிரம்மமயம் ரே ரே சர்வம் பிரம்மமயம். All is just the presence of the Almighty. கேள்வி கேட்டது காலையில் ஒரு மரத்தில் நம்ம இலையாக இருக்கோமோ கிளையாக இருக்கோமோ வேராக இருக்கோமோ அப்படின்னு மூன்று பகுதிகளாக பிரித்து சைக்காலஜியில் ஒரு பாடம் உண்டு. அதை கேட்டு அதற்கு ஒரு அழகான பதில், எல்லாத்துக்குமே பகவான் ஆத்மாவே பகவான் ஸ்வரூபம் பகவானே இருக்கும்போது வேறு எதை பற்றி சிந்தனை பண்ணணுங்கிற வகையில் ஒரு அழகான பதில் வைக்கிறது. எல்லாத்துக்குமே பகவான் தான் இருக்கான். அது இலையாக இருந்தானா, கிளையாக இருந்தானா, வேறாக இருந்தானா, எவ்ரி திங் is பிரம்மமயம். It is just all is just the Almighty presence. நம்ம பேசுகிறது ஒன்று தான், பேசாமல் இருக்கும்போது கேட்டு எது உருவானது, அருவாக இருக்கிறது, எல்லாமே பிரம்மன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான கருத்து இந்த பாடல் அடங்கியிருக்கு. வணக்கம், நமஸ்காரம்.